வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது சாப்பிட்டுட்ருக்க அந்த பட்டை தீட்டிய அரிசியை விட பல மடங்கு நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடிய வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, செஞ்சோளம், வெண் சோளம், கேழ்வரகு, கம்பு இந்த மாதிரி பல சிறுதானியங்களை வந்து நம்ம எடுத்து சொல்லலாங்க. அந்த அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுதானியத்தை சாப்பிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நூறு வயசு நூற்றம்பது வயசு வரைக்கும் கூட ஆரோக்கியமான ஒரு வாழ்வு வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம செஞ்சோளத்தோட நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ நாமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்துகிறதே குறைச்சிட்டோம். காரணம் அதோட நன்மைகள் நம்ம வந்து தெரியாதனால, தெரிஞ்சுக்க விரும்பாததுனால. பட் ஆனால் அதில் ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இப்போது வாங்க பார்க்கலாம். இந்த செஞ்சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, மெக்னீசியம், காப்பர், கால்சியம், புரதம், கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடிய சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த செஞ்சோளம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம், இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம், எலும்புகளை வந்து பல மடங்கு பலத்தோடு வச்சுருக்கோம், செரிமானத்திற்கு ஏற்றது, ஆற்றலை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றலை வந்து புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டுமல்ல, இப்போல்லாம் நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போங்க. அதாவது கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி நிறைய அறுவை சிகிச்சை பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி மூட்டு வலியை வந்து இல்லாமல், கை கால் வலிலாம் இல்லாமல் ரொம்பவுமே குறைச்சி கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தோன்னா இந்த செஞ்சோளம்னு சொல்லலாம். நம்ம எலும்புகளை வந்து வலுப்பெற செய்யக்கூடியது, எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தேய்மான பிரச்சனையெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவு எதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இந்த சிகப்பு சோளம்னு சொல்லலாங்க. நம்ம உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பார்த்தோன்னா இதில் நிறைந்து இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த செஞ்சோளத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி லோ ப்ரெஷர் இருக்கும். அந்த மாதிரி லோ ப்ரெஷரையும் கொடு குறைக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த செஞ்சோளத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சோளத்தை சொல்லி விதை அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் ஐயா அவர்கள் வந்து கூறியிருப்பார். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சோளத்தை வந்து நம்ம ஒய் ஒரு இடத்துல மட்டும் பயிரிடுறப்ப காக்கா குருவிகள் வந்து நிறைய எடுத்துகிட்டு போயிடும். அந்த அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சேர்ந்து பயிரிடுறப்ப அது வந்து அவ்வளோவா நமக்கு வந்து குறை தெரிஞ்சிக்காது. ஸோ அதனால் சோளத்தை சொல்லி விதைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் நிறைந்தது. அதாவது காக்கா குருவிகள் எப்படி புத்துணர்ச்சியோட நாள் ஃபுல்லாக ஆரோக்கியமாக இருக்காங்க நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அது அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடலையும் வந்து பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த செஞ்சோளத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பீட்டா கெரோட்டின் வந்து பார்த்திங்கன்னா இதில் மிக அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம கண் குறைபாட்டை வந்து பார்த்திங்கன்னா அகற்றுறதுல மிக முக்கிய பங்கு வகித்து வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் குறைபாடு சம்மந்தமான எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா இந்த செஞ்சோளத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த வகையான சிறுதானியங்களை வந்து நம்ம டெய்லியும் அன்றாட லைஃப்பில் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வர்றப்ப வந்து பார்த்தோன்னா நம்ம சர்க்கரை நோயிலிருந்து கண்டிப்பாக வந்து விடுபடலாம் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் வந்து சொல்லலாங்க. காரணம் என்னென்னு பார்த்தோன்னா இதில் வந்து குறைவான அளவு குளுக்கோஸ் இருக்கிறதுனால சர்க்கரையோட அளவை வந்து உயர்த்தாமல் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த செஞ்சோளம் வந்து பார்த்தோன்னா நம்ம உடல் சுழற்சி முறையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து தானாகவே நடைபெறதுக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த செஞ்சோளம் ரொம்பவே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இந்த செஞ்சோளம் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதயத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செஞ்சோளம் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுனால கொலஸ்ட்ராலே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறதுக்கும் இந்த செஞ்சோளம் வந்து ரொம்பவே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. மாரடைப்பு பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த செஞ்சோளம் வந்து ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு. இந்த செஞ்சோளத்தில் நார்ச்சத்தும் மாவுச்சத்தும் மிக அதிக அளவில் நிறைந்து காணப்படுறதுனால செரிமானம் சம்மந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் தடுக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நம்மளோட தசைகளோட வளர்ச்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவில் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. அதோட மட்டும் இல்லாமல் இந்த செஞ்சோளத்தை நம்ம ரெகுலராக அன்றாட லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றப்ப வெயிட் லாஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இந் இதில் இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உணவு மண்டலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தப்படுத்துறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த செஞ்சோளம் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வர்றப்போ ஒவ்வாமை தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த செஞ்சோளத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. நம்மளை நம்மளோட உடலை வந்து ரொம்ப வலுவாகவும் புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த செஞ்சோளத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாவு மாதிரி நம்ம அரைச்சோம் நம்ம வந்து இட்லி, தோசை, அதுக்கப்புறம் இடியாப்பம், இதை மாதிரி இப்போ குழிப்பணியாரம் பல விதத்தில் வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கலாம். பல விதத்தில் வந்து இந்த செஞ்சோளத்தை வந்து நம்ம இன்டேக்காக உள்ளுக்குள்ளே எடுக்கிறப்ப மிக அதிக அளவில் நற்பலன்கள் வந்து நம்ம உடலுக்கு இருக்குது. நம்ம உடலை வந்து பாதுகாப்பான முறையில், ஆரோக்கியமான முறையில், இயற்கையான வழியில் வந்து நம்ம உடலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இந்த செஞ்சோளத்தை வந்து சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தோடு வாழணும்னு வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிறுதானியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த செஞ்சோளத்தை சாப்பிட்டு தான் நம்மளுடைய முன்னோர்கள், தாத்தா பாட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோய் நொடியும் இன்றி ஆரோக்கியமான ஒரு வாழ்வு வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த செஞ்சோளத்தை நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே சாப்பிட்டு பயனடையணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடைத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போன்று பயனுள்ள தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய், நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.